கோவை கிருஷ்ணம்மாள் கல்லூரியில் இவான்ஷா இருபத்தி ஆறு ஆடை அலங்கார வடிவமைப்பு துறை மாணவிகளின் புதிய டிசைன் ஆடைகளை அணிந்த குழந்தைகள் ஃபேஷன் ஷோவில் பங்கேற்று அசத்தல். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் இளங்கலை ஆடை வடிவமைப்பு துறை மற்றும் அழகுத்துறை இணைந்த இவான்சா இருபத்தி ஆறு எனும் ஆடை அலங்காரத்துறை தொடர்பான இரண்டு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்வில் கிருஷ்ணம்மாள் கல்லூரி ஆடை அலங்கார வடிவமைப்பு துறை சார்ந்த மாணவிகளின் பல்வேறு திறன்களை வெளிப்படுத்தும் விதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக மும்பை கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெடின் குளோபல் பிசினஸ் டெவலப்மெண்ட் தலைவர் திரு ஸ்ரீ முருகன் தென் கொண்டார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசியவர், ஃபேஷன் என்பது ஆடைகளை தாண்டிய சிந்தனை மற்றும் சமூக வெளிப்பாடு என தெரிவித்தார். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்நிகழ்வில் முதல் நாள் ஆடை வடிவமைப்பு மற்றும் ஃபேஷன் பாட பிரிவுகளைச் சேர்ந்த மாணவிகளால் வடிவமைக்கப்பட்ட பதினைந்து சுற்றுகளில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பிரத்யோக ஆடைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. கல்லூரியின் அனைத்து துறைகளிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவிகள் ரேம்ப் வாக்கில் பங்கேற்றனர். ஆடைகளுக்கு ஏற்ற ஒப்பனை மற்றும் சிகை அலங்காரங்களை அழகு மற்றும் ஆரோக்கியத்துறை மாணவிகள் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக முதலாம் ஆண்டு மாணவிகளின் குழந்தைகள் ஆடை காட்சி, இரண்டாம் ஆண்டு மாணவிகளின் கருப்பொருள் ஆடை காட்சிகள் நடைபெற்றன. இதில் நடுவர்களாக அனுபமா மாரிமுத்து, வருண்யா தேவி, ராதா நந்தகி, டாக்டர் கவிதா ஷில்பா சுதர்சன் உள்ளிட்டோர் நடுவர்களாக இருந்தனர். பரிசளிப்பு விழாவில் தமிழ்நாடு கைவினை மன்ற தலைவர் ரூபா மோகன்தாஸ் மற்றும் தி நெசவு கோயமுத்தூரின் நிறுவனர் உமா பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியின் கல்லூரி செயலர் யசோதா தேவி, முதல்வர் பாரதி, இளங்கலை ஆடை வடிவமைப்புத்துறை டீன் சாந்தி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நன்றியுரையை துறை தலைவர்கள் திவ்யா, இந்துமதி, உதவி பேராசிரியர் யமுனா தேவி ஆகியோர் வழங்கினர். மாணவிகளின் படைப்பாற்றலும் ஆசிரியர்களின் வழிகாட்டலும் இணைந்ததால் இவான்ஷா இருபத்தி ஆறு ஆடை வடிவமைப்பு துறையில் மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்திய முக்கிய கல்வி கலாச்சார நிகழ்வாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.
Classes were conducted in July and September with professionals from Bangalore, design head Lulu Group for practical design sessions on material drape and its implications, Silhouettes. And students have created a special round for the traditional art of Kerala. A one hundred fifty garments on models from the various departments of K C W will The showcased ensemble will be judged by a panel of six judges from the conduct of this show. twenty stalls dealing with organic cosmetics.
Thank you, madam. We now proceed to the chief guest address.
Good morning, everyone.
இன்னொன்று சொன்னாங்க சந்திரா மேடம் ஐயா, எல்லாருமே ஜென்சி, இந்த ஜென்சி போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கன்ஃபியூஷியஸ் கேள்வி படிச்சிருப்பீங்க பாடத்தில். அந்த கன்ஃபியூஷியஸ் என்ன சொல்லுவாருன்னா, if you see you remember. ஏன்னா அது வீடியோ. நான் பேசுறதுக்கும் அது படம் போட்டு காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படின்னா லிசனிங் ஸ்கில் வந்து உங்களை வளர்த்துக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு.
Empowerment of women. I extend my sincere thanks to Mister G. Ramasamy, Manager, to our Secretary, Doctor N. Yashoda Devi, for giving us various opportunities.